வணக்கம் நேயர்களே. நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த பின்னலாடை தொழில்துறை பயணங்களிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது நேயர்களுக்கெல்லாம் தெரியும். இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு கால பயணத்துல திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையின் சரித்திரத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இந்த வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர். திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையினுடைய தொடக்கமும் அதன் வளர்ச்சியும் என்கின்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பின்னலாடை தொழில்துறையில இந்த தொழில்துறையினுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு விதங்களிலே உதவி செய்து தானும் வளர்ந்து தொழிலையும் பாதுகாத்து தொழில் வளர்ச்சிக்கும் பக்கபலமாக இருந்து நம்மோடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் சந்திக்க வந்திருப்பது ரைசிங் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கருணாம்பிகா திரு ராமசாமி அவர்களை அவருடைய இல்லத்திலே நாம் சந்திக்க வந்திருக்கிறோம். கருணாம்பிகா அப்படின்ற அந்த முத்திரை சொல் பின்னலாடை தொழில்துறையில அறியாதவர்களே இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த நிறுவனத்தினுடைய ஆஹ் அர்ப்பணிப்பான சேவையினாலே வளர்ந்த நிறுவனங்கள் ஏராளம் ஏராளம். கருணாம்பிகாவில் இல்லாத பினிஷிங் எந்திரங்களே இல்லை. உலகத்தின் அத்தனை நாடுகளில் இருந்து இருந்து அதிநவீன எந்திரங்கள் நிறுவப்பட்டு தரமான சேவையை இந்த கருணாம்பிகா நிறுவனம் வழங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பினிஷிங் தொழில்துறையில தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்து வாழ்ந்து வருபவர் தான் அண்ணன் கருணாம்பிகா ராமசாமி அவர்கள். அவரைத்தான் இந்த தொழில் பினிஷிங் தொழில்துறை பற்றிய நுணுக்கங்கள், அவர் சார்ந்திருக்கக்கூடிய இந்த துறையை பற்றிய தகவல்களை நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டவுடன் அண்ணன் தயாரா இருக்கிறாங்க. வாங்க அண்ணனை சந்திக்கலாம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் எங்களது சேனல் இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்காக வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூருக்கு உங்க பேட்டி வேணும்னு கேட்டோன்னே அண்ணன் நேரம் ஒதுக்கி ஆஹ் எங்களோடு பகிர போகிற தகவல்களுக்காக நன்றி. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பினிஷிங் தொழில்துறையில நீங்க இருக்கிறீங்க. பினிஷிங் இல்லாம மதி வேல்யூ ஆடட் என்று சொல்லக்கூடிய ஆஹ் துணிகளின் மதிப்பை கூட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த துறையை பத்தி நம்ம நிறைய பேச போறோம். இந்த துறைக்கே வந்து ஒரு பெரிய அடையாளமாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த தொழில்துறை எப்போது வளரத் தொடங்கியது? அதுல கருணாம்பிகா நிறுவனத்தினுடைய பங்களிப்பு என்ன? பொதுவாக பின்னலாடை துணிகளை, டெக்ஸ்டைல் துணிகளை என்ன விதமான ப்ராசஸ் எல்லாம் பண்ணி நீங்க வந்து பினிஷிங் பண்றீங்கன்னா?
முதல்ல நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் முத்துக்குமாருக்கு வருங்கால சந்ததிக்கு ஆவணப்படம் தயார் பண்ணி இந்த தொழிலை மேன்மேலும் வளர்ச்சியடை செய்ய உதவி புரிகிறார். அவருக்கு எனது சிரம் தாழ்ந்த நன்றி.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
மேலும் வருங்காலத்தில் டெக்ஸ்டைல் துறையில் உள்ள பனியன் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் லோக்கல் பண்ணுறதுக்கு வருங்கால சந்ததிகளுக்கு என்னால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்குது. அதான் டெக்ஸ்டைல் துறையில் பனியன் ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்குமே லோக்கல் செய்கிறவங்களுக்குமே வசதியாக இருக்குங்கிறத என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நான் எப்படி வந்தேன், இனி எப்படி போகும், அதுக்கு நீங்கள் என்ன மாதிரி உங்களை தயார்படுத்திக்கணுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் மூலிமா. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்டீம் கேலண்டரிங் அப்படிங்கிற தொழில்தான் ஆரம்பித்தேன். அப்போ வந்து மால்வா ஸ்டீமு, வைஸு, எலியட் அப்படிங்கிற ஸ்டீம் கேலண்டரிங் மிஷின் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போல்லாம் அந்த ஸ்டீம் கேலண்டரிங்கில் பனியன் துணியெல்லாம் தயார் பண்ணி ஒரு ஒரு நாற்பது வயசு ஆளுக்கு பனியன் வாங்கினோம்னா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் போட்டால் இருபது வயசு பையன் தான் போட முடியும்.
அந்த அளவுக்கு அது ஸ்ரிங்கேஜ் ஆயிரும், சுருங்கிரும்.
அந்த அளவுக்கு சிங்கேஜ் அந்த ஆமாம், அந்த துணி பனியன் துணியை ஓவன் துணிக்கு, ஓவன்னா பாலிஸ்டரு சட்டை பேண்ட்டு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக கொண்டு வரணுங்கிறதுக்காக காம்பேக்டிங்னு ஒரு துறை வந்து மிஷினை தயார் பண்ணி வெளிநாட்டிலேருந்து நாங்கள் இறக்குமதி பண்ணி சிங்கேஜ் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் கொண்டு வந்தோம் ஸ்டீம் கேலனிகளை இருந்து.
ஆஹ்
அடுத்தது ஓப்பன் வித், அதாவது பெரிய அகலமான துணி, அதாவது கோடுகள்
அதான் ரவுண்டா இருக்கிறது, ரவுண்டா இருந்த துணியை வந்து அதை வந்து ஓபன் பண்ணி பயன்படுத்துற அது ஓபன் வித்.
ஓப்பன் பண்ணி காம்பேக்ட் பண்ணுற மிஷினுமே நிறைய வந்து நல்ல நல்ல முறையாக சாஃப்டாக துணி கட்டிங்க்கு ஏதுவாக எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு தோதா அவங்க என்ன ஜிஎஸ்எம் கேட்குறாங்களோ என்ன வித்து கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குற செஞ்சு கொடுக்குற வேலையை நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சோம்.
ம்
மேலும் அதாவது மேன் பவர் கம்மியாக வேணுங்கிறதுக்காக ஸ்கியூசர் அண்ட் ட்ரையர் அப்படிங்கிற மிஷினை இம்போர்ட் பண்ணோம். அதாவது பேடிங் பண்ணி ஷார்ப்னர் கொடுத்து ட்ரையர் பண்ணுறது. இதனால் வந்து ஒரு நாளைக்கு வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், மேன் பவர் வந்து கம்மியாக வச்சு. அதனால தான் நான் தொண்ணூற்றி ரெண்டுக்கு நான் இந்த தொழிலுக்கு வரும்போது திருப்பூரில் ஏற்றுமதி வந்து வெறும் ஐம்பது கோடிக்கு தான் இருந்துச்சு. லோக்கல் வந்து ஒரு ஐம்பது லட்சம் இருபது லட்சத்துக்குள்ளே தான் தோராயமாக நான் சொல்கிறேன் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எக்ஸ்போர்ட் வந்து நாற்பதாயிரம் கோடிக்குமே லோக்கல் வந்து முப்பதாயிரம் கோடிக்கு தயாராகுதுனாக்கா ஏகப்பட்ட வெளிநாட்டிலிருந்து மிஷினை வந்து தரமான மிஷினில் இறக்குமதி பண்ணி குவாலிட்டியாகவும் ஸ்பீடாகவும் தரமாகவும் கொடுக்கணும், ஸ்பீடாகவும் செஞ்சு கொடுக்குறதுக்கு உண்டான மிஷினை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு பக்கம் வெளிநாட்டில் ஃபேர் ஓட்டகம் போய் பார்த்து இந்த மிஷின் என்ன பண்ணுது, கார்மெண்ட்ஸ் துணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு என்ன குவாலிட்டி கொடுக்குது, வேல்யூ ஆடட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மிஷினரிகளாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து இந்த கம்பெனி வந்து நான் டெவலப் பண்ணேன். இனி இப்போ வந்து என்கிட்ட வந்து ஸ்டெண்டரிங் மிஷின் இருக்குது, மெர்சைசிங் மிஷின் இருக்குது, ஷூடிங் இருக்குது, ரைசிங் இருக்குது, டியூப்லர் காம்பேக்டிங் மிஷினு இருக்குது. அது ஃபெல்ட்டு டைப்பு, ஷூ டைப்பு, ரெண்டு டைப்புன்னு சொல்லுவாங்க. அது ஓப்பன் வித்லேயும் இருக்குது, டியூப்லர் டியூப்லர்லேயும் இருக்குது. அது போக ஸ்டெண்டர் ஓப்பன் வித் ட்ரையர் பண்ணிக்கலாம். பாலிஸ்டரு, விஸ்கோஸு, லைக்ரா இதை ஹீட் செட்டிங் பண்ணுற மாதிரியும் இருக்குது. அதே மிஷினில் ஃபினிஷிங்கும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து அவ்வளவு நவீனமாலாம் வந்ததுனால வந்து எக்ஸ்போர்ட் அன்னைக்கு கம்மியான அமௌண்ட்டு பண்ணிகிட்டு இருந்த நம்ம திருப்பூர் இன்றைக்கி வந்து டாலர் சிட்டிங்கிற பேர் எடுத்து கொடி கட்டி பறக்குது. அப்படின்னு காரணம் வந்து நவீனமான மிஷின்களை இறக்குமதி பண்ணி எக்ஸ்போர்ட்டர்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுக்கறதுனாலையுமே என்னை மாதிரி ஒரு பத்து ஜாப்பர்ஸ் இருக்கிறாங்க திருப்பூரில், அவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணி கொடுங்க. அடுத்த திருப்பூர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்குதுங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். வருங்காலத்தில் இந்த ஃபினிஷிங் துறைக்கு நீங்கள்லாம் வரணும் அப்படின்னாக்கா பயோடெக்னாலஜி கொஞ்சமாவது படிச்சிருக்கணும், எலக்ட்ரிக்கல் தெரியணும், எலக்ட்ரானிக் தெரியணும், கொஞ்சம் இன்ஜினியரிங் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த தொழிலை வந்து கால் பதிக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் சீக்கிரமாக நல்லா முன்னேறலாங்கிறது என்னுடைய கருத்து. இந்த படிப்பு படிச்சுட்டு பணத்தை போட்டு இந்த மிஷினெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து மென்மேலும் நாங்கள் எப்படி திருப்பூரை கொண்டு வந்தோமோ ஐம்பதாயிரம் கோடிக்கு கிட்டத்தட்ட வந்துடும் ரெண்டு மூணு வருஷத்தில் ஒரு லட்சம் கோடிக்கு பண்ணணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். நீங்கள் எல்லாம் அதுக்கு ஆயத்தமாகி வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் இளைஞர்களுக்கு. மேலும் நான் இந்த தொழிலை வந்து நேர்மை, நாணய, நம்பிக்கை அது ரொம்ப முக்கியம். அந்த திருப்பூரில் வந்து அது ரொம்ப சுத்தமாக வேணும். அது இல்லைன்னா தலை தூக்கவே முடியாதுங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நான் வந்து வருங்கால சந்ததியினருக்கு என்னால் சொல்லிக்கொள்ள முடியும் ஆணித்தரமா அப்படிங்கிறத உங்களுக்கு உறுதிப்படுத்திக்கிறேன்.
அண்ணா, ஒரு பின்னலாடை பின்னலாடை தயார் செய்வதற்கு முன்பாக நீங்க வந்து இந்த பினிஷிங் பணிகளை எல்லாம் அழகா ஒவ்வொரு பினிஷிங்க்கும் ஒவ்வொரு விதமான வெளிப்பாடு துணிகள்ல இருந்து வெளிப்படுகிறது. இப்போ வந்து காம்பேக்டிங் அப்படின்னா வந்து அது சுருக்கத்தை நீக்கி அதை சரியான முறையில அயன் பண்ணி கொடுக்கிறது. இப்படி வரிசைப்படுத்த முடியுமா அந்த ப்ராசஸ்லாம்?
இல்லை இல்லை நான்
என்னென்ன என்னென்ன விதமான ப்ராசஸ் இருக்குன்னா?
எக்ஸ்போர்ட்டுகளுக்கு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிற வேலையை எக்ஸ்போர்ட்டுக்கு என்ன மாதிரி கேட்குறாங்களோ, பையர்கிட்ட என்ன மாதிரி கிளாத் ஆர்டர் எடுக்கிறாங்களோ அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப இவங்க ஆர்டர் எடுப்பாங்க.
ம் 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 ம்
எங்களை மாதிரி ஜாப் ஒர்க்கர்ஸ் திருப்பூர்ல இருக்கிறாங்களா செஞ்சு கொடுக்குறக்கு, அதை பார்த்து தான் எக்ஸ்போர்ட்டர் எடுப்பாங்க.
ம் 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 ம்
இந்தந்த வசதியெல்லாம் திருப்பூர்ல இருக்கும்போது ஈஸியாக அந்த ஆர்டர் எடுத்து தான்.
ம்
உதாரணத்துக்கு வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ஸ்டெண்டர் மிஷின் திருப்பூர்லேயே கிடையாது.
ம் ம்
பாலிஷு, லைக்ரா, விஸ்கோஸ் எல்லாம் ஓட்டி கொடுக்குற மாதிரி நான் தான் முதல் முதல்ல போட்டேன் திருப்பூருக்கு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இந்த பையர்கள்லாம் நம்ம எக்ஸ்போர்ட்டுகள்லாம் அந்த பையர்கிட்ட அந்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க.
ஆ ம் ம்
அதே மாதிரி தான் ஷூடிங்குமே மிஷினுமே பையர்களுக்கு வந்து திருப்பூரில் இல்லை.
ம்
அப்புறம் அந்த அந்த மிஷின் வந்தோடனே ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க எக்ஸ்போர்ட்டுங்க.
ம்
எக்ஸ்போர்ட்டு வந்து
ம்
பையரு எந்த மாதிரி ஆர்டர் கேட்குறாங்களோ அந்த மாதிரி ஆர்டர் எடுக்கிறதுக்கு எக்ஸ்போர்ட்டு வந்து திருப்பூரில் ஜாப் ஒர்க் பண்ணுறவங்க இந்த வசதி இருக்கா பார்த்து தான் எடுப்பாங்க.
ம் ம் ம்
அப்போ தான் அவங்களுக்கு மூணு மாதம் ஆறு மாதங்கிற டைமில் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ம்
அதுக்கு உண்டான சௌகரியமெல்லாம் நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட்டை கேட்குற மாதிரி மிஷினை வாங்கி வச்சு அவங்கள ஊக்கப்படுத்தி நாங்களும் வளர்ந்து அவங்களையும் வளர்றதுக்கு உண்டான இதெல்லாம் ஆரம்பத்தில் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
ம் ம். மிக உங்களுடைய அனுபவத்திலிருந்து இப்ப நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படியே ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்பாக எங்களை அழைச்சிட்டு போய் அதை வந்து நாங்க படக்காட்சி பார்ப்பதை போல பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் ரொம்ப நன்றிண்ணா. உங்களுடைய அனுபவத்திலிருந்து புறப்படுகிற இந்த தகவல்கள் ஆஹ் வ- அடுத்து வரக்கூடிய தொழில் முனைவோராக விரும்பக்கூடிய இளைஞர்களுக்கு, இளைய தலைமுறைக்கு ரொம்ப பிரயோஜனமான தகவல்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆஹ் இப்போ ஸ்டெண்டரிங் நீங்க அண்ணன் சொன்னீங்க. ஸ்டெண்டரிங் வந்து அது என்ன பணி? இப்போ BALOON PADDING அப்படின்னு சொல்லுவாங்க. BALOON பேடிங்ன்றது என்ன என்ன விதமான ப்ராசஸ்? ரைசிங், ஒரு துணியில ரைசிங் செய்யும் போது அது என்ன மாதிரியான ஒரு ஃபீலை வந்து அது உற்பத்தி பண்ணும்? மெர்ச்சரைசிங் அப்படின்னா இப்போ எனக்கு ஒரு ப- ஒரு பத்திரிகையாளனாக இருபத்தைந்து ஆண்டு காலம் உங்களோட பழகிட்டே இருக்கிறதுனால அந்த பேர்லாம் கூட சொல்லி உங்ககிட்ட அதை விளக்கத்தை கேட்க முடிகிறது. அஹ் நேயர்களுக்காக அஹ் ஒவ்வொரு ப்ராசஸும் அது உருவாக்கக்கூடிய ஃபீல், துணியில உருவாக்கக்கூடிய ஃபீலை பத்தி கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பலூன் பேடிங் ரிலாக்ஸ் ட்ரையர் பற்றி சொல்கிறேன்.
ம்.
பலூன் பேடிங் சொல்லி அஹ், அதாவது புழிஞ்சு காய வைக்கிறது.
ம். ஆ.
முதல்ல வந்து ஹைட்ரோ மிஷின் இருந்துச்சு.
ம்.
அதில் போடும்போது சுருக்கெல்லாம் நிறைய வந்துடும்.
ம்.
அப்புறம் மழை காலத்தில் வந்து பந்தலில் காய போடும்போது ரெண்டு மூணு நாள் ஆயிரும்.
ம்.
எங்கிட்ட டையிங்கிலிருந்து துணியை டை பண்ணதுக்கப்புறம் நேராக வந்துச்சுன்னா பலூன் பேடிங் பண்ணுறோம். அதில் ஷார்ப்னரும் ஏடை கொடுத்து ரிலாக்ஸ் ட்ரையர் பண்ணி காம்பேக்ட் பண்ணி கட்டிங் டேபிளுக்கு நாங்கள் கொண்டு உடனே கொடுத்துட்றோம்.
ம். ம். ம்.
இது ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து டன் வரைக்கும் நாங்கள் வந்து கெப்பாசிட்டி இருக்குது, நாங்கள் கொடுத்துருவோம். அதில் வந்து அது என்ன ஆகுதுன்னா ஸ்பீடு ஒர்க், மேன் பவர் கம்மி, குட் குவாலிட்டி, குயிக் ப்ராசஸ்.
ம். ஆ.
இதுதான் தலையாய மந்திரம். எங்க
BALOON PADDING என்பது அந்த பலூன் அப்படின்ற வார்த்தை வந்து அதுல வந்து பயன்படுத்துறதுக்கு காரணம் ஈரமான துணியை விரிச்சிருமாங்கண்ணா. அது அப்படி அப்படி பலூன் மாதிரி உளி விரிச்சிருமா?
ஈரமான துணிக்குள்ள ஏர் அடித்து பலூன் பண்ணி அதில் பேடிங் பண்ணும்போது துணியில் இருக்கிற சுருக்கு நீங்கும், முழுமையாக நீங்கும்.
ஆ. ஓ. ஆ. முழுமையா நீங்கிருது. அதுதான் பலூன் பேடிங்.
அதே வந்து பலூன் பேடிங்லேயே வெட்டு காம்பேக்டிங் சிஸ்டமாக இருக்கிறத என் மிஷினில் வந்து வெட் காம்பேக்டிங் பண்ணி கொடுக்கும்.
ஆ. ஆ.
பலூன் பேடிங் ஆமாம் ஆமாம் வெட் காம்பேக்டிங்காகவே பண்ணி கொடுக்குற வசதி என் கம்பெனியில் இருக்குது.
வெட்டினா ஈரமான துணிகளை. ஆ. ம்.
அதனால் என்னை நாடி நிறையா எக்ஸ்போர்ட்டு வர்றதுக்கு காரணம் வந்து அந்த ஒன்று.
ஆ. ஆ.
ரெண்டாவது ஸ்டெண்டரிங்.
ம்.
ஸ்டெண்டரிங் மிஷினில் திருப்பூரில் நான் தான் முதல் நாள் போட்டேன்.
ம்.
அப்படியே முதலே சொன்னேன்.
ம்.
இது காட்டன் துணியில் லைக்ரா வச்சு பண்ணுவாங்க, பாலிஸ்டர் வரும், விஸ்கோஸ் வரும். இதை பூரா HEAT SETTING, அதாவது துணியை செட்டில் பண்ணுறதா செட்டிங்கிறது பேர்.
ம். ம். ஓ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் டை பண்ணுவாங்க. மறுபடியும் ஃபினிஷிங் என்கிட்டயே வரும்.
ம்.
மறுபடியும் அவங்க டேபிள் கட்டிங் தகுந்த மாதிரி ஜிஎஸ்எம் வித்து செட் பண்ணி கட்டிங் கொடுப்போம்.
ம்.
அந்த துணி வந்து பார்க்குறக்கே ரொம்ப மிருதுவாக இருக்குது.
ம்.
அது போக ரைசிங்.
ம்.
ரைசிங் வந்து இப்போ ஒரு லூப் நெட் துணியெல்லாம் ரைசிங் பண்ணுவாங்க. மறுபடியும் எல்லா துணியும் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு இன்டர்லாக் துணியெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ரைசிங் பண்ணும்போது இந்த கிளாத் வந்து டிஷர்ட் வந்து சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்க.
ம். ம்.
அது நிறைய பையரை கேட்பாங்க. எக்ஸ்போர்ட்டுகளுமே அது த- அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு அனுப்புவாங்க.
ம். ம்.
அடுத்தது மெர்சரைசிங்.
ம்.
காட்டன் துணி தான் மெர்சரைசிங் அதிகமாக பண்ணுவாங்க. அந்த அந்த காட்டன் துணி மெர்சரைசிங் பண்ணும்போது கண்ணாடி மாதிரி பளபளப்பாக இருக்கும் காட்டன் துணி.
ம். ஆ, பளபளப்பா மாறிடும்.
ஆமாம் ஆமாம், அதுக்காக அந்த மெர்சரைசிங் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
இப்போ மெர்சரைசிங் டியூப்லராக இருந்தது. இப்போ நிறையா நெட்டிங் மிஷின் வந்து ஓப்பன் தான் வந்ததுனால வருங்காலத்துக்கு ஓப்பன் வித் மெர்சரைசிங் கன்வெர்ட் ஆகு அப்படிங்கிறதையுமே உங்களோட தெரியப்படுத்திக்கிறேன் என் மூலியமா.
ம். ஆ. ம். ம்.
அடுத்தது வேற என்ன கேட்டீங்க?
அது சிஞ்சிங் சொல்றாங்க. சிஞ்சிங். ஆ, சிஞ்சிங்னா அது.
அது கேஸ் சிஞ்சிங்கிறது வந்து துணியில பபிள்ஸ் இருக்கிறது, அதாவது டாட்ஸு அது இருக்கிறத வந்து துணியாம கேஸ் சிஞ்சிங் பண்ணலாம்.
ஆ, ஆ. ம். ம்.
நிறைய மில்லில் வந்து நூல் தயாரும் போது கேஸ் சிஞ்சிங் பண்ணி நூல் இருக்க நெப்ஸு நெப்ஸு க்ளீன் பண்ணுறது தான்.
ம். ஆ, ஆமா. ஓ, நெப்ஸே கிளீன் பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பிசிறு மாதிரி இருக்கிறத கிளீன் பண்ணிடுவாங்க.
இன்னைக்கெல்லாம் வந்து பயோ வாஷ் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு.
ம். ம்.
அதெல்லாம் தேவையில்லை. நெட்டிங் பண்ணதுக்கப்புறம் பயோ வாஷ் பண்ணிட்டு அதெல்லாம் க்ளீன் ஆகிக்குது.
ம்.
அந்த பயோவாஸ் லாட்டை வந்து திருப்பி நாங்கள் கொடுக்குறதுக்கு வச்சுருக்கோம், ரிவர்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அதுலேயே சுத்தம் பண்ணி டேபிளுக்கு கட்டிங்க்கு வந்து சுத்தமாக போய்க்கு இன்றைக்கி அதுலேயும் கொஞ்சம் டெக்னாலஜி வள வளர்ந்துருச்சு.
ம். ம்.
கேஸ் சிஞ்சிங் வந்து நிறைய பண்ண வேண்டியதில்லை.
ம்.
இப்போ முதல்ல கேட்டிருந்தாங்க, இப்போ அதெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு அந்த ஆர்டரு.
ம். ம்.
ஏன்னா கெமிக்கல் வந்துருச்சு.
ம். ம்.
அதனுடைய செய்கிற வேலை இந்த கெமிக்கல் செஞ்சு கொடுக்குது.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன், இந்த தொழிலுக்கு வர பயோடெக்னாலஜி கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வரணும்னு சொன்னேன் நான்.
ம். தெரிஞ்சு. ஆ. ஆ.
அப்புறம் அடுத்தது இந்த தொழில் செய்கிறவங்க மின்சார செலவு கம்மி பண்ணணும், ஹீட் எனர்ஜி சேவ் பண்ணணும், லேபர்ஸ் மேன் பவர் க கம்மி பண்ணணும்.
ம். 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 ம்.
இதையெல்லாம் முதல்ல வந்து நாம் ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னு கட்டமைக்கும் போதே நாம் அது வந்து ஒரு பிளானிங்கோட இந்த தொழிலை செஞ்சாங்கன்னா நல்லா முன்னேற்றம் கிடைக்கும்.
ம்.
இந்த ஃபினிஷிங் தொழிலையுமே நீங்கள் வந்து நல்ல முன்னேற்றம் அடையலாங்கிறது என்னுடைய கருத்து.
மிக்க மகிழ்ச்சிண்ணா. அஹ் ரொம்ப நாளா கேட்க கேட்கணும்னு நினைச்ச ஒரு கேள்வி அண்ணன்ட்ட.
ம் ம்.
இப்ப பொதுவா ஆஹ் ஒரு குறிப்பிட்ட எந்திரம், இந்த அதிநவீன எந்திரம் இந்த நாட்டுல இருக்குது, அதை வந்து திருப்பூருக்கு இறக்குமதி பண்ணி நம்ம வந்து த- துணிகளை ப்ராசஸ் பண்ணும்போது இந்த குறிப்பிட்ட ப்ராசஸை நம்ம தொழில்துறைக்கு பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு தேடுதல் இருக்குமானால் என்ன பண்ணுவாங்க, அந்த மிஷின்களை தேடி ஆர்டர் பண்ணி இறக்கிடுவாங்க. அதை அப்படியே பயன்படுத்துவாங்க, அப்படியே பயன்படுத்தி தொழிலில் போவாங்க. ஆனா நீங்க ஆ.
இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து நாலு கண்ட்ரிலேருந்து நாலு மிஷின், இத்தாலியில் ஒரு மிஷின் வாங்குவேன், ஜெர்மனில் ஒரு மிஷின் வாங்குவேன், இந்தியாலேயும் ஒரு மிஷின் வாங்குவேன், அப்புறம் இத்தாலியிலேருந்து ஒரு மிஷின் வாங்குவேன்.
ம். ஆ. ம். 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 ம்.
இந்த நாலு மிஷினையும் ஒன்று சேர்த்து லைன் ப்ரொடக்ஷன் நான் எடுக்கிறத வந்து கில்லாடி.
ஆ. ஆ.
அதாவது ஸ்லிட் ஓப்பன் பண்ணி மிஷினுக்குள்ள விட்டா காம்பேக்ட் பண்ணி வெளியில் எடுப்போம். அந்த அளவுக்கு நான் வந்து ஆமாம் ஆமாம் என்னோட பேடிங் பண்ணிடு, சாஃப்ட்வேர் கொடுத்துருவோம், ஸ்டெண்டர் ஃபினிஷிங் பண்ணிடு, காம்பேக்ட் பண்ணி கொடுத்து வெளியில் வந்துடும்.
ஓ, நாலு மிஷினையும் ஒண்ணா இணைச்சிருவீங்க. ஆ. ம். ஆ. ஏ டு இசட் ஒரே மிஷின்.
இது முதல்ல வந்து ஆமாம் ஆமாம் பேடிங் தனியாக பண்ணுவாங்க, ஸ்லிட் ஓப்பன் தனியாக பண்ணுவாங்க, ஸ்டெண்டர் தனியாக பண்ணுவாங்க, காம்பேக்டிங் தனியாக பண்ணுவாங்க.
ஆ.
இது டைம் வேஸ்ட்டு, மேன் பவர் வேணும்.
ம்.
இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு லைனாக மிஷினை வச்சுக்கிட்டு ஒரே ப்ராசஸில் ஒரே ஸ்டோக்கில் எடுத்து கொடுத்துருவோம்.
ஆ. ஆ
எக்ஸ்போர்ட்டுகளுக்கு வந்து காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்க முடியும் என்னால்.
ஆ ம் ம்
அதனால் என்னை நாடி வர்றது எக்ஸ்போர்ட் வந்து அதிகம் அப்படிங்கிறத நான் பெருமையாக இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் மூலிமா நான் சொல்லிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்ல, நாங்க அதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டுதான் அதை ஒரு கேள்வியாகவே அண்ணன் முன் வைக்க முன் வச்சேன் நான். ஏன் ஏனென்றால் ஒவ்வொன்றுக்கும் நேரம் செலவழியும், ஒவ்வொன்றுக்கும் மேன் பவர் கூட, ஒவ்வொன்றுக்கும் சக்தி விரயமாகும். ஆனா ஒரே இடத்துல ஒரு நீண்ட ஒரு மிஷினை வந்து தொழில்நுட்பத்தினால இணைச்சு காம்பேக்ட்ல இருந்து பினிஷிங் ரெடி டு கட் ஃபேப்ரிக்கா மாத்தக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை நீங்க தான் வந்து முதன் முதல்ல இது பண்ணீங்க.
ஆமாம், நான் வந்து உங்கள் புக்கில் கூட நான் போட்டிருப்பேன், உலகத்தில் ஏழு அதிசயம் எட்டாவது அதிசயமாக நான் இதை பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி கூட நான் பெருமையாக நான் போட்டிருக்கேன்.
நுகர்வோர்
பேப்பர் விளம்பரம், நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் விளம்பரம் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் புக்கில் இப்போ வந்துட்டுருக்கு.
ஆமா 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 வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு.
இது எட்டாவது அதிசயமாக நான் கொடுத்துருக்கேன்.
ம்
அந்த அளவுக்கு நான் வந்து தொழில் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் நல்லா பண்ணிகிட்ருக்கேன்.
ஆஹ் அதாவது பின்னலாடை தொழில்துறை வளர்ச்சியும் பினிஷிங் ஜாப் ஒர்க் நிறுவனங்களின் பங்களிப்பும் அப்படின்னு ஒரு கருத்துரை சொல்ல சொன்னா நீங்க சொல்லக்கூடிய கருத்துரை என்ன? வளர்ச்சியில உங்களுடைய பங்களிப்பு எப்படி சொல்லிட்டு வர்றீங்க நீங்க? பொதுவான ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு கருத்து, வளர்ச்சிக்கு நீங்க எப்படி உதவி உதவி
அதாவது அதாவது இது எனக்கு தெரிஞ்ச இந்த முப்பத்தி அஞ்சு வருஷம்தான். இதுக்கு முன்னாடி எக்ஸ்போர்ட்டர்கள்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அப்போ அந்த டைமில் வந்து நிறைய பேர் படிக்காதவங்க தான். இன்றைக்கி அவங்க பசங்களாம் நல்லா படித்து நல்லா கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க வந்து அப்பாவை விட அதாவது நல்லா டெக்னிக்கலாக டெக்னாலஜியாக செய்கிற அளவுக்கு இப்போ நம்ம திருப்பூரில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நாற்பதாயிரம் கோடிக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியுதுங்கிறத நான் நினைக்கிறேன். இன்னும் வருங்காலத்தில் வந்து நம்ம சந்ததிகள்லாம் நல்லா ஸ்டடி பண்ணி படித்து இந்த தொழில் பற்றி அறிஞ்சு புரிஞ்சு இதில் பணம் முதலீடு பண்ணி இன்னும் திருப்பூருக்கு எங்களை விட வருங்காலத்தில் நீங்கள்லாம் வந்து நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு என்னுடைய ஆசை. இதை நான் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன்.
ஒரு முக்கியமான கேள்வி, நீங்க வந்து கடந்த ஒரு பதினைந்து ஆண்டு காலமாகவே ஒரு ஆஹ் உங்கள் துறை சார்ந்த ரைசிங் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் என்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய ஒரு நீண்டகால கோரிக்கையான எங்களுக்கு வந்து நாங்க வந்து மரத்தை பயன்படுத்திட்டு இருக்கோம். அநேக நேரங்கள்ல வந்து மரம் வந்து விறகு கிடைக்கிறதுல, ரெண்டாவது இன்னைக்கு வந்து வனத்தை வளர்ப்பதற்கு நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிற வேலையில அந்த மரத்தை வந்து விறகையே ஆதிகாலம் போல நாங்க விறகை பயன்படுத்தி தான் தொழில் இப்பவும் பண்ணிட்டு இருக்க ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆகவே அரசு வந்து எங்களுக்கு வந்து மானிய விலையில எரிவாயுல பைப்லைன் கேஸ் மூலமாக எங்களுக்கு நீங்க பண்ணணும்.
பைப்லைன் கேஸ்.
நம்ம இதெல்லையே நிறைய முறை உங்களுடைய அறிக்கையை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இந்த பேட்டியின் வாயிலாக நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எப்படி எடுத்தீர்கள்? ஏன் பைப்லைன் கேஸ் வரணும்? அந்த அது வர்றதுனால என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அதை சொல்லுங்க.
அது பைப்லைன் கேஸ் ஏன் வரணும்னு நான் கேட்குறேன்னா, நான் போய் பார்த்த வெளிநாட்டு எல்லா பக்கமுமே எங்கள் தொழில் செய்கிறேன்னு பூரா பைப்லைன் வழியாக கேஸ் வந்து தான் அந்த தொழிலை வந்து செஞ்சிட்ருக்கேன். அதை நான் கண்ணால் பார்த்தேன். அதே நிலை வந்து திருப்பூருக்கு வரும்போது நான் நாற்பதாயிரம் கோடிக்கு இப்போ பண்ணிட்டு இருக்கிறது ஒரு லட்சம் கோடி வேகமாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். காரணம் வந்து விறகை எரித்து அதில் நான் வந்து ஹீட் எனர்ஜி எடுத்து ஸ்டீமு ஆயில் ஹீட்டிங் பண்ணிட்டு இருக்கிறத விட கேஸ் வந்து குயிக்காக எங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துரும், அதாவது எனர்ஜியே எடுத்து கொடுத்துருங்கிற நம்பிக்கை தான். அது வந்து இப்போ வந்து வுட்டை வந்து வுட்டு இதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது கேஸ் வந்து ஒரு மூணு மடங்கு விலை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதை நாங்கள் டச் பண்ண முடியல. அதனால் வந்து இந்த தொழில் வந்து திருப்பூரில் சிறப்பாக வரணும் அப்படின்னாக்கா பைப்லைன் கேஸு கவர்மெண்ட்டு மாநில அரசு மத்திய அரசுன்னு மானிய விலையில கொடுத்தா இந்த தொழிலை இன்னும் சிறப்பாக செய்வோம். இது மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் எங்கனால வருவாய் வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறத நான் இந்த காணொலி மூலியமா உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா. எங்களுக்காக உங்களுடைய தொழில் சார்ந்த அனுபவங்கள், இளைய தலைமுறையினரும் இந்த தொழிலுக்கு வந்து அவங்களும் வளரணுன்ற உங்களுடைய மேலான ஆசையையும் அனுபவங்களையும் மிக அழகாக பதிவு செய்தீர்கள். உங்களுடைய நல்ல இந்த நேரத்தை தந்து நம்முடைய சேனலுக்காக வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர் என்ற இந்த தொடருக்கு உதாரணமாக நீங்களும் இந்த பேட்டிக்கு நேரம் ஒதுக்கி பேட்டி வழங்கியமைக்கு நன்றி அண்ணா. வணக்கம்.
நன்றி, நன்றி.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.